وكلهم أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال الله عز وجل: ولقد يسرنا القرآن للذكر فهل من مدكر. وقال نبينا صلى الله عليه وسلم: كلكم راع وكلكم مسؤول عن رعيته. وقال أيضا: خيركم من تعلم القرآن وعلمه. صدق الله المولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனும் ஆகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவுக்கே அனைத்து புகழ் முறைத்தாகுக. அவனது சாந்தியும் சமாதானமும் சர்தார் ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வழிவந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக இந்த சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் இந்த உலகத்தில் உள்ள முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களின் மீதும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, இப்பொழுது மாணவர்களுடைய விடுமுறையினுடைய காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. கோடையினுடைய விடுமுறை இப்பொழுது எல்லா மாணவர்களுக்கும், அநேகமாக எல்லா மாணவர்களுக்கும் பள்ளிக்கூடத்தில் விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. நாம் நம்மளுடைய தாய்மார்கள், பெற்றோர்கள் அவர்களுடைய நிலை பள்ளிக்கூடத்தினுடைய நேரத்தில் எப்படி இருக்கும் என்று சொன்னால், காலையில் ஒரே பரபரப்போடு இருந்து கொண்டிருக்கும். அதிலும் தாய்மார்கள் குறிப்பாக சமையல் அறையில் ஒரு போர்க்களமே நடக்கும் என்பதாக நாம் சொல்லலாம். அவ்வளவு வேகமாகவும் விவேகமாகவும் சமையல்கள் செய்வது, தன்னுடைய பிள்ளையை குளிப்பாட்டுவது, அவனுக்கு ஆடை அணிவிப்பது, அவனுக்கு ஸ்கூலினுடைய பாடங்களை மறுபடியும் ஞாபகப்படுத்துவது, இப்படியாக ஸ்கூல் ஆரம்பித்ததிலிருந்து முடியும் வரைக்கும் ஒரு போராட்டமாகவே அந்த காலை நேரம் இருந்து கொண்டிருக்கும். ஆனால் இப்பொழுது அதிலிருந்து கொஞ்சம் ஓய்வு கிடைத்திருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் இரண்டு விஷயங்களில் ஏமாற்றப்படுகிறான்.
ஏமாறுகிறான். ஒன்று ஓய்வு, மற்றொன்று ஆரோக்கியம். ஒன்று ஓய்வு. அவனுக்கு ஓய்வு கிடைக்கிற பொழுது அந்த ஓய்வை எதற்காக வேண்டி எதிலே நாம் செலவழிக்க வேண்டும் என்பதாக அவன் செலவழிப்பானேயானால் அவன் அதனுடைய புரோஜனங்களை அடைந்து கொள்வான். அதோடு மட்டுமல்லாமல் ஆரோக்கியம் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதாவது ஒரு மனிதன் ஆரோக்கியமாக இருக்கிற பொழுது நாம் என்னென்ன அமல்கள் செய்ய முடியுமோ, எவ்வளவு அமல்கள் செய்ய முடியுமோ அத்தனையும் செய்து முடிக்க வேண்டும். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஆதமுடைய அடியான் இரண்டு விஷயங்களில் அவன் ஏமாறுகிறான். ஒன்று ஓய்வு, மற்றொன்று ஆரோக்கியம். இன்னைக்கு ஸ்கூலினுடைய விடுமுறை நேரமாக இருந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் எங்களுடைய நேரங்களை எதில் செலவழிக்கலாம்? கொடைக்கானலுக்கு போலாமா, ஊட்டிக்கு போலாமா, கேரளாவுக்கு போலாமா, அங்க போகலாமா, இங்க போகலாமா என்பதாக இன்றைக்கு திட்டங்கள் தீட்டுகிறார்கள். எங்களுடைய காலங்களை வகுக்குகிறார்கள். காலம் என்பது எப்படிப்பட்டது? மேலான பெரியார்களே, சகோதரர்களே, உலகத்தில் எது வேண்டுமானாலும் கிடைக்கும், எது வேண்டுமானாலும் கிடைக்கும். ஆனால் காலம் போனது என்று சொன்னால் நிச்சயமாக நமக்கு கிடைக்காது. காலம் போயிருச்சுன்னு சொன்னா, அதனால்தான் ஆங்கிலத்தில் சொல்வார்களா இல்லையா, டைம் is gold. காலம் இருக்கிறது அது பொன் போன்றது. டைம் is மணி, காலம் இருக்கிறது அது பணம் போன்றது. இஸ்லாம் சொல்லுகிறது டைம் is life, காலம் இருக்கிறதே அது வாழ்க்கையை போன்றது. போனது என்று சொன்னால் வராது. இன்றைக்கு நமக்கு எத்தனை பேர்த்துக்கு எத்தனை வருடங்கள் கழிந்திருக்கும்? 50 வயதுகளை கடந்தவர்களுக்கு 50 வருடங்கள் கழிந்திருக்கும். 40 வருடத்துடைய வயதுடையவர்களுக்கு 40 வருடங்கள் கழிந்திருக்கும். 30 வயதுடையவர்களுக்கு 30 வயதுகள் கடந்திருக்கும். இன்றைக்கு யாராவது நேற்றைய நாள் இன்னைக்கு கொண்டு வர முடியுமா? நேற்றைய நாள் இன்றைக்கு எங்களால் கொண்டு வர முடியுமா? யாருனால் முடியும்? யாருக்கும் எந்த சக்தியும் இல்லை. அதனால் தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுவான். ஏறத்தாழ 92 இடங்களில் நேரத்தை பற்றியும் 18 இடங்களில் அல்லாஹ் காலத்தை பற்றியும் சொல்கிறான். எதற்கு சொல்கிறான் தெரியுமா? இந்த காலம் இருக்கிறதே அதை நீ பயன்படுத்திக் கொள். இந்த காலம் உனக்கு போனது என்று சொன்னால் அதை உன்னால் மட்டுமல்ல, உலகத்தில் யார் நினைத்தாலும் அதை கொண்டு வர முடியாது. இன்றைக்கு எங்களுடைய காலங்களை நாங்கள் எதிலே பயன்படுத்துகிறோம்? நம்மளுடைய இபாதத்தினுடைய அடிப்படை கூட காலத்தை ஒத்துதான் இருக்கிறது. சுபுகு நேரத்தில் தான் நீங்க சுபுகு தொழுக முடியும், சுபுகு தொழுகணும். அதை லுகர்ல தொழுதா அது கலாவாயிரும். எனவே அது காலம். அல்லாஹ் காலத்தின் பக்கமாக சொல்லுகிறான். அதே மாதிரிதான் நோம்பினுடைய மாதம் ஃபர்தான நோன்பு ரமலானுடைய மாதம் அந்த காலம் அந்த நேரத்தில் மட்டும்தான் வைக்க முடியும். அடுத்த நேரத்தில் வைத்தோம்னு சொன்னா ரமலான நோன்பு வைக்கிற மாதிரி ஹதீஸ் அப்படித்தானே வருது. ஒரு மனிதன் ரமலானுடைய நோன்பை விட்டுட்டாருன்னா அதற்காக வேண்டி பகல் இன்னொரு மாதத்தில் வைத்தாலும் கூட அந்த ரமலான் மாதத்தில் என்ன நோன்பு வைக்கப்படுமோ அந்த நோன்புக்கு என்ன செய்யாது, இந்த நோன்பு ஈடாகாது. நோன்பு ஏற்றுக்கொள்ளப்படும், ஆனா ஈடாகுமா? ஈடாகாது. ஏன்? அது அந்த நேரத்தில் வைக்கப்பட்டது. அப்ப நோன்பு இருக்கிறது அந்த காலத்தோடு அது இணைந்திருக்கிறது. அதே மாதிரிதான் ஹஜ் இருக்கிறது, ஹஜ் என்கிற அமல் இருக்கிறது, அது ஹஜ்ஜினுடைய காலத்தில் மட்டும்தான் செய்ய முடியும். மற்ற நேரத்தை செய்ய முடியுமா? செய்யவே முடியாது. எனவே நம்மளுடைய அடிப்படை இபாதத்துகள் கூட, 5 கடமைகள் கூட காலத்தை ஒத்துதான் இருக்கிறது. எனவே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா காலத்தின் மீது நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறான். வல் அஸ்ர் வல் அஸ்ர், இன்னொரு இடத்தில் சொல்கிறான் வல்லை, இன்னொரு இடத்தில் சொல்கிறான் வல் ஃபஜ்ர். எல்லாத்தையும் அல்லாஹ் தஆலா காலத்தோடு நேரத்தோடு சொல்கிறான். காரணம் என்ன தெரியுமா? இந்த காலம் இருக்கிறதே, அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது உங்களை விட்டும் கடந்து சென்றது என்று சொன்னால் உங்களால் பெற்றுக்கொள்ளவே முடியாது. உலகத்துல ஒரு மனிதர் இன்னைக்கு பார்க்கலாம், ஒரு ப்ரொஃபஸர், ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய ஒரு ப்ரொஃபஸர் இருக்கிறாருன்னு சொன்னா அவர் கொடுக்கக்கூடிய 3 மணி நேரத்துக்கு லட்ச ரூபாய்கள். எனக்கு தெரியும் ஒரு ப்ரொஃபஸர், அவர் வெளிநாடுகளில் பாடம் நடத்துவார், திருச்சியில் இருக்கிறார். அவர் போய் வரக்கூடிய மாதம் ஒரே ஒரு மாதம் தான். இங்கே இருக்கக்கூடிய ஸ்கூல்களில், இங்கே இருக்கக்கூடிய காலேஜ்களில் வாங்கக்கூடிய சம்பளத்தை அவர் ஒரே ஒரு மாதம் இல்லை, அதில் சில நாட்களில் மட்டும் பாடம் நடத்தி வாங்கிக் கொள்கிறார். என்ன தெரியுமா? அவர் கொடுக்கிற அந்த நேரம், அவர் கொடுக்கிற அந்த நேரம், அதற்காக வேண்டி என்ன கிடைக்கிறது? அதிகமாக காசு கிடைக்கிறது. அவர் அந்த நேரத்தை அவர் கொடுக்கவில்லை என்று சொன்னால் அவரால் அந்த காசை பெற்றுக்கொள்ள முடியாது. ஒரு ஆலிம் ஆகிறார் என்று சொன்னால் அவர் அந்த 7 வருடத்தை மதரசாவில் கொடுக்க வேண்டும். ஒரு மனிதர் ஹாஃபிஸ் ஆகிறார் என்று சொன்னால் அந்த 3 ஆண்டுகளில் மதரசாவில் கொடுக்க வேண்டும். அந்த காலத்தை போய் கொடுத்தாதான் அவர் ஆலிமோ, அவர் ஹாஃபிதோ, அவர் எம்ஏவோ, அவர் பிஏவோ, அவர் எம்பிபிஎஸ்ஓ அடைந்து கொள்ள முடியுமே தவிர காலத்தை கொடுக்கலன்னு சொன்னா எதுவும் செய்ய முடியாது. எனவே காலம் இருக்கிறதே, அதை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். காலத்தினுடைய மதிப்பை உணராதவன், அல்லாஹுவை மறுத்த காஃபிர் மரணம் வருகிற பொழுது சொல்வானாம், என்ன கொஞ்ச நேரம் விடுங்களேன், எனக்கு கொஞ்சம் அவகாசம் கொடுங்களேன். அல்லாஹ் பல இடங்கள்ல சொல்றான், பல இடங்கள்ல சொல்றான், நேரம் உங்களுக்கு குறிப்பிடப்பட்டது. மேலான பெரியார்களே, சகோதரர்களே, நமக்கு ஒவ்வொரு நாளும் கழியுதுன்னு சொன்னா நாம நம்மளுடைய மரணத்தை நோக்கி ஓடிக்கொண்டு இருக்கிறோம். நாங்க எங்களுடைய கபரை நோக்கி ஓடிக்கொண்டு இருக்கிறோம். எங்களுடைய மஹ்ஷரை நோக்கி நாங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு நாள் கழிந்தது என்று சொன்னால் மௌத்தினுடைய நாள் குறைஞ்சு போயிருச்சு. மௌத் இருக்கிறதே அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுவான், வஅபுது ரப்பக ஹத்தா யஅதியகல் யகீன். யகீன் என்பதாக மௌத்தை அல்லாஹ் தஆலா குறிப்பிடுவான். யகீன் என்று சொன்னால் நிச்சயமாக, அது சத்தியமாக, அது சந்தேகம் இல்லாமல் நிச்சயமாக உங்களை வந்து மரணம் ஒரு நாள் உங்களை வந்து சந்திக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, நேரம் இருக்கிறதே அது பொறுப்பு, நேரம் இருக்கிறதே அது அமானிதம். நாளைக்கு மறுமையில அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஐந்து விதமான கேள்வி கேட்பான். அந்த ஐந்து விதமான கேள்விக்கும் பதில் சொன்னால்தான் எங்களுடைய காலை நாங்கள் அடுத்த அடி எடுத்து வைக்க முடியுமே தவிர எங்களால் நகரவே முடியாது. அல்லாஹ் கேட்பான், உன்னுடைய வாலிபத்தை நீ எதுல செலவழிச்ச, உன்னுடைய வயோதிகத்தை நீ எதுல செலவழிச்ச, எந்த முறையில சம்பாதிச்ச, எந்த முறையில சம்பாதிச்ச, எவ்வளோ அல்ல, எந்த முறையில சம்பாதிச்ச. ஏன் அல்லாஹ் எவ்வளோன்னு கேட்கலன்னா கொடுக்கறது அவன் தான், அல்லாஹ் தான் கொடுக்கிறான். அதனால எவ்வளவு சம்பாதிச்ச அல்லாஹ் கேட்க மாட்டான். எந்த முறையில சம்பாதிச்ச, எந்த முறையில செலவழிச்ச, நீ கற்ற கல்வியின்படி என்ன அமல் செய்தாய். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அதிலே வாலிபத்தை பற்றியும் கேட்கப்படும், வயோதிகத்தை பற்றியும் கேட்கப்படும். காரணம் என்னவென்று சொன்னால், நாளைக்கு மறுமையிலே நிச்சயமாக நாம் இந்த வாழ்கிறோம் வாழுகிறோம் இந்த வாழ்க்கை, அதை பற்றி நிச்சயமாக கேள்வி கேட்கப்படும். இன்றைக்கு மனிதன் எனக்கு நேரம் போகல அதனால நான் இதுல ஈடுபடுறேன், நேரம் போகல அதனால நான் டிவி பார்க்கிறேன், நேரம் போகல அதனால நான் கிரிக்கெட் விளையாடுறேன், நேரம் போகல அதனால இன்ன விளையாட்டு இதுல நான் ஈடுபடுகிறேன், ஏதாவது ஒன்று செய்கிறேன் என்பதாக சொல்கிறார்கள். ஆனால் அந்த நேரத்தை பற்றி நிச்சயமாக சத்தியமாக நாளைக்கு மறுமையிலே கேள்வி கேட்கப்படும் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லி காட்டுவான். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவார்கள், எந்த மனிதன் நேரத்தை வீணடிக்கிறானோ, எந்த மனிதன் நேரத்தை வீணடிக்கிறானோ, ஒரு மனிதன் ஒரு வேலையை செய்யறான், அது இந்த துன்யாவுக்கும் பிரயோஜனம் இல்லை, ஆகிரத்துக்கும் பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொன்னா, ஒன்னு திக்ரு செய்யறது, அமல் செய்யறது, அல்ல துன்யாவினுடைய ஏதாவது வேலை சம்பாதிக்கிறது, இந்த ரெண்டும் செய்யாம வீணாக எந்த மனிதன் தன்னுடைய நேரத்தை செலவழிப்பானோ அவனை பார்க்கறதுக்கு நான் விரும்புறதே இல்லை என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள். அதே போல் ஹஜரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவார்கள், என்னுடைய வாழ்க்கையில் ஒரு நாள் அதிகமாகிறது என்று சொன்னால், அந்த நாளில் என்னுடைய அமல்கள் அதிகமாகவில்லை என்று சொன்னால், என்னுடைய வாழ்நாட்களில் அதுதான் மிகவும் கவலைக்குரிய நாட்கள் என்பதாக ஹஜரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவார்கள். அதோடு மட்டுமல்லாமல் இமாம் ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், மனிதனே, உன்னுடைய வாழ்க்கை ஒரு குறிப்பிட்ட நாள்தான், நீ ஒன்றும் பல ஆண்டுகள் இந்த உலகத்திலே கட்டி ஆளப்போவதில்லை. எனவே உன்னுடைய ஒவ்வொரு நாட்களும் கழிகிறது என்று சொன்னால் நீ மௌத்தாகக்கூடிய அந்த நேரம் உன்னை நெருங்கிக் கொண்டே இருக்கிறது. எனவே நீ காலத்தை பயன்படுத்து, நீ காலத்தை வகு, நீ காலத்தை பிரயோஜனமாக கழி, நீ காலத்தை வீணான விஷயத்தில் கழித்து விடாதே, நன்மையான காரியங்களை நீ கழிப்பாயாக என்பதாக IMAM ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். ஒரு தடவை இன்னைக்கு நாம நினைச்சு பார்க்கணும், நம்ம நேரங்கள் எதிரெதிரெல்லாம் செலவாகுது. மேலான பெரியார் சகோதரர்களே, அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, சொர்க்கவாசிக்கு எந்த கவலையும் இருக்காது, சொர்க்கத்துல எல்லாமே இருக்கும், சொர்க்கத்துல இல்லாம எதுவுமே இருக்காது. பொன் பொருள் எல்லாமே இருக்கும், மனைவிமார்கள் இருப்பாங்க, எல்லாமே என்ன தேவைப்படுதோ எல்லாம் கிடைக்கும். மது கிடைக்கும் சொர்க்கத்துல, மது கிடைக்கும் சொர்க்கத்துல. ஆனா துன்யாவில் அது ஹராம். மது அங்க இருக்கக்கூடிய மது அது வேற வகையான மது. மது கிடைக்கும் சொர்க்கத்திலே. நாம என்னென்ன விரும்புகிறோமோ எல்லாம் கிடைக்கும். ஒரு சஹாபி கேட்பாங்க, யாரு சொல்லலாம், நாங்க விவசாயம் செய்ய முடியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, விவசாயம் செய்வீங்க, ஆனா என்ன ஆகும்னா போட்ட உடனேயே என்ன செஞ்சிடும், அது வளர்ந்துடும், அது வளர்ந்துடும். சொர்க்கம் இருக்கிறதே, அங்கே எல்லா ஆறுகளும் இருக்கிறது, மது ஆறு இருக்கிறது, பாலாறு இருக்கிறது, தேனாறு இருக்கிறது, எல்லாம் இருக்கிறது. அங்கே என்னென்ன உணவு வேண்டுமோ எல்லாம் கிடைக்கும். சொர்க்கம் இருக்கிறதே முடியவே முடியாது, எல்லாம் முடியாத ஒரு நீண்ட நெடிய வாழ்க்கை தான் சொர்க்கத்தினுடைய வாழ்க்கை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அங்க போய் ஒருத்தர் கவலைப்படுவாரு, எதுக்கு தெரியுமா? உலகத்துல அல்லாஹ்வை நான் திக்ரு செய்யாம இந்த நேரத்தை கழிச்சிட்டனே அப்படின்னு கவலைப்படுவாராம். ஏன்? அவருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தரஜாவில் இருக்கக்கூடிய அந்தஸ்து இருக்கக்கூடிய சஹாப் மனிதரை பார்த்தா இவருடைய சொர்க்கத்தை விட பிரம்மாண்டமாக இருக்கும். அவர் அதுக்கு மேல பார்ப்பாரு, அதை விட அது பிரம்மாண்டமாக இருக்கும். ரெண்டுக்கு எவ்வளவு வேறுபாடுன்னு சொன்னா, ஒரே ஒரு சுபஹானல்லாஹ், ஒரே ஒரு அல்ஹம்துலில்லாஹ், ஒரே ஒரு அல்லாஹ் அக்பர். இப்ப நாங்க சிந்திக்கணும், எங்களுடைய வாழ்நாட்களில் எவ்வளவு நேரங்களை நாங்க தேவையில்லாம கழிக்கிறோம், வீணான பேச்சுகளை பேசுகிறோம், வீணான விஷயங்களை கழிக்கிறோம். நாங்கள் எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய காலத்தை வீணாக கழிக்கக்கூடாது. ஒரு தடவை உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஹுசைமா ரலியல்லாஹு தஆலா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சஹாபி கடந்து செல்லுவார்கள். அந்த ஹுசைமா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய நிலத்திலே, தன்னுடைய வயலிலே அவர் நின்று கொண்டிருப்பார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்பார்கள் அந்த சஹாபியை பார்த்து, நீங்கள் ஏன் உங்களுடைய வயலை சும்மா போட்டு வச்சிருக்கிறீங்க, அதில் ஏதாவது பயிரிடலாமே, ஏதாவது மரத்தை நடலாமே என்பதாக சொல்லும் பொழுது அவங்க சொல்லுவாங்க, ஹுசைமா ரலியல்லாஹு அவங்க சொல்லுவாங்க, நானே வயதான காலத்தில் இருக்கிறேன், நான் இப்ப எதையாவது வச்சு அது வரணும்னு சொன்னா நான் அதை பறிக்கிறதுக்கு இருப்பேனா இல்லையான்னு தெரியாது, அது வந்து பிரயோஜனங்கள் அடைந்து கொள்வனான்னு தெரியாது, எதுக்கு நான் போய் வைக்கணும் என்பதாக சொல்லிடுவாங்க.
என்பதாக சொல்லிடுவாங்க. உடனே உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுவார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸை சொன்னார்கள், எந்த மனிதன் உலகத்தினுடைய அழிவு ஏற்படுகிற பொழுது தன்னுடைய கரத்திலே ஏதாவது ஒரு செடியவோ ஏதாவது ஒரு மரத்தையோ ஏதாவது ஒரு செடியை வைத்திருந்தால் அவர் உடனே கொண்டு போய் அதை நட்டு விடட்டும். எந்த நேரத்தில் சொன்னாங்க? உலகம் அழியும் பொழுது யாராவது மரத்தை நடுவாங்களா? யாராவது நடுவாங்களா? யாரும் நடமாட்டாங்க. அங்க அப்ப என்ன நினைப்பாங்க? என்ன செய்யலாம், எப்படி தப்பிக்கலாம், அடுத்த கட்டம் என்ன, அதைத்தான் உள்ளம் சிந்திக்கும். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உலகத்தினுடைய அழிவு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது, உன்னுடைய கரத்திலே ஒரு செடி இருக்கிறது என்று சொன்னால் அதை கொண்டு போய் நிலத்திலே நீ நடு என்பதாக ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்றால், நீ நடுகிற அந்த நேரம் இருக்கிறதே அது உனக்கு நன்மையாக அமையும். என்ன நன்மை? எந்த மனிதன் ஒரு மரத்தை ஒரு செடியை நடுகிறானோ அது மிகப்பெரிய மரமாக மாறி அதிலிருந்து பழங்களை மனிதர்களும் அதிலிருந்து பழங்களை பறவைகளும் மிருகங்களும் சாப்பிட்டது என்று சொன்னால் அதனுடைய நன்மை எந்த மனிதன் அந்த மரத்தை நட்டானோ அவனுக்கு கிடைக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது செய்வது நன்மைக்காக வேண்டி, அந்த நேரத்தை அவன் நன்மையில் கழித்ததற்காக வேண்டி அவனுக்கு நன்மை கிடைக்கும் என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள். ஆனால் அந்த மனிதர் கடைசி வரைக்கும் கேட்கல, பேசாம விட்டுட்டாங்க. கடைசியில் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களே செடியை வாங்கிட்டு போய் அவங்களே அந்த நிலத்துல நட்டு வச்சாங்க. என்ன காரணம்? என்ன காரணம்? நாங்க எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நேரங்காலங்களை தேவையில்லாமல் வீணான விஷயங்களில் கழிக்க கூடாது. இப்பொழுது ஸ்கூலினுடைய லீவினுடைய நேரமாக இருக்கிறது. எங்களுடைய பிள்ளைகளை நாங்கள் மதரசாக்களில் சேர்க்க வேண்டும். எங்களுடைய பிள்ளைகளில் மக்தப் மதரசாக்களில் சேர்த்து விட வேண்டும். இன்னைக்கு நாம் பார்க்கலாம், உலகத்தினுடைய கல்விக்கு எவ்வளவோ நேரங்களை கொடுக்கிறோம், எவ்வளவோ காசு பணங்களை கொடுக்கிறோம். அதற்காக வேண்டி என்னென்ன முயற்சிகள் எல்லாம் செய்கிறோம், என்னென்ன முயற்சிகள் எல்லாம் செய்கிறோம். ஸ்கூல் ஃபீஸ் கட்டுகிறோம், புக்குகளுடைய ஃபீஸ் கட்டுகிறோம், வாகனத்தினுடைய ஃபீஸ் கட்டுகிறோம், ஆடை 1க்கு 2, 3, 4, 5 ஆடுகளை வாங்கி கொடுக்கிறோம். அதற்காக வேண்டி தாயும் தகப்பனும் இரண்டு பேர்களும் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். காரணம் எதற்கு? உலகத்தினுடைய கல்வியை கற்று அதை கொடுக்கிறதுக்காக வேண்டி நாங்க காலையும் மாலையும் அந்த ஒரு வருடம் முழுவதும் எப்படி போகுதுங்க? போர்க்களமாக, ஒரு போராட்ட களமாக போய்கொண்டிருக்கிறது. அதே வேளையில் இதை நான் தவறென்று சொல்லவில்லை, உலகத்தினுடைய படிப்பை தவறென்று சொல்லவில்லை. ஆனால் அதே ரீதியில் மறுமையினுடைய படிப்பு என்னுடைய பிள்ளைக்கு எவ்வளவு இருக்கிறது, என்னுடைய பிள்ளைக்கு எந்த அளவுக்கு மறுமையினுடைய படிப்பினுடைய இல்ம் இருக்கிறது, மார்க்கத்தினுடைய கல்வி இருக்கிறது. என்னுடைய மகன் குர்ஆன் ஓதினானா மார்க்கத்தை பற்றி அவனுக்கு என்ன தெரியும், சுன்னத்தை பற்றி என்ன தெரியும், அல்லாஹ்வை பற்றி என்ன தெரியும்?
அதை நாங்கள் புரிந்து வைக்க வேண்டும். நான் ஸ்கூலுக்கு அனுப்ப வேணாம்னு சொல்லல, ஆனா மதரசாவுக்கு அனுப்புங்க, மதரசாவுக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னு தான் சொல்லுகிறோம். ஏன் சொல்லுகிறோம் தெரியுமா? இந்தியாவிலே ஆங்கிலேயர்கள் ஆட்சி செய்து கொண்டிருந்த நேரம் அவங்க என்ன சூழ்ச்சி செஞ்சாங்க தெரியுமா? முதல்ல இஸ்லாமியர்கள், அதிலும் உலமாக்கள் சுதந்திரம் வேண்டும் என்பதற்காக வேண்டி தீயை மூட்டுகிறார்கள், போராட்ட களத்தை ஏற்பாடு செய்கிறார்கள், எல்லாருடைய இந்தியர்களுடைய உள்ளத்தில் விதையை விதைக்கிறார்கள். நமக்கு சுதந்திரம் அவசியம், நமக்கு சுதந்திரம் அவசியம் என்பதாக விதைக்கிறார்கள். அவன் ஆங்கிலேயன் முடிவு செய்கிறான், இவர்கள் எப்படி ஒடுக்க வேண்டும். சில விஷயங்களை சொல்லி காட்டுவார், ஒரு அறிஞர் சொல்லி காட்டுவார் அவர்களிலே. அதாவது இவர்களை தடுக்க வேண்டும் என்று சொன்னால் மூன்று விஷயங்களை நீங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும். ஒன்று என்ன தெரியுமா? ஒன்று, மதரசாக்களை இல்லாமல் ஆக்க வேண்டும். அவங்க சொன்ன விஷயம் அதில் அவரு அறிக்கை செஞ்சு ஆராய்ச்சி செய்து சொல்கிறார். யார்கிட்ட சொல்றாரு? ஆங்கிலேயர்களுடைய ஹெட்டு, அந்த ஹெட்டுட்ட சொல்றாரு, இந்த நாட்டில சுதந்திரம் வேண்டும் என்பதாக போராடக்கூடாதுன்னா நீங்க இந்த விஷயங்கள் எல்லாம் செய்யணும். முதலாவது விஷயம், மதரசாக்களை இல்லாமல் ஆக்க வேண்டும். நீங்க நடக்குதா இல்லையா? நீங்க நடக்குதா இல்லையா? வக்ஃபு என்று சொல்லப்பட்டு, வக்ஃபு திருத்த சட்டம் என்பதாக சொல்லப்பட்டு இன்னைக்கு ஏறத்தாழ 50க்கும் 100க்கு சமீபமான மதரசாக்களை இடித்திருக்கிறார்கள். நடக்குதா இல்லையா? அன்றைக்கு அவன் சொன்ன வார்த்தை என்ன? முதலாவது மதரசாவை இல்லாமல் ஆக்கணும், ரெண்டாவது உலமாக்களை இல்லாமல் ஆக்கணும், மூன்றாவது குரானை இல்லாமல் ஆக்கணும். முதலாவது மதரசாவை இல்லாம ஆக்கணும், இரண்டாவது உலமாக்கள் ஆலிம்கள் யாருமே இருக்கக்கூடாது, மூன்றாவது குரானை இல்லாமல் ஆக்கணும். இந்த மூன்றை நீங்க செஞ்சிட்டீங்கன்னு சொன்னா இந்த நாட்டுல யாருமே உங்களுக்கு எதிர்த்து என்ன செய்ய மாட்டாங்க, போராட மாட்டார்கள் என்பதாக சொல்கிறார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு அதை கெடுக்கிறதுக்கு தான் காலையில வகுப்பு இருக்கா இல்லையா? காலையில பாருங்க, சின்ன பிள்ளைங்க 6 மணிக்கு நிக்கிறான் ஸ்கூலுக்காக வேண்டி. இன்னைக்கு அப்படி கொண்டு வந்துட்டான். என்ன விஷயம்? குரான் இருக்கும், எல்லாம் இருக்கும், ஆனா யாரும் அமல் செய்ய மாட்டாங்க, யாரும் ஓத மாட்டாங்க. நாங்க சொல்லுகிறோம், எங்களுடைய பிள்ளை அவனுடைய மௌத்து வரைக்கும் இஸ்லாமியனாக வாழ்ந்து இஸ்லாமியனாக மௌத்தானு சொன்னா குரானை கையில கொடுத்தே ஆகணும். குரானை கொடுக்கல என்ன ஆகும் தெரியுமா? அவனுடைய படிப்பு மேற்கொண்டே போகும். அல்லாஹ் காப்பாற்றணும். இன்னைக்கு நிறைய பேர் மார்க்கம் தெரியாமல், மதரசாவுக்கு போகாமல், மார்க்கத்தினுடைய கல்வி கொடுக்கப்படாமல் எத்தனையோ நபர்கள் முர்த்ததாகி இருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனால், கணவர் முஸ்லீமாக வாழுகிறார், மனைவி காஃபிராக வாழுகிறார். அவருக்கு தெரியல. ஏன் தெரியல? அவர் மதரசாவுக்கு போகல, மார்க்கத்தினுடைய கல்வி கொடுக்கல, மார்க்கத்தினுடைய கல்வி கொடுக்கல, சுன்னத்தை பத்தி தெரியல, யாரை நிக்கா பண்ணணும் யாரை நிக்கா பண்ணக்கூடாது தெரியல, வட்டி வாங்கணுமா கூடாதா தெரியல, எப்படி வாழணும் தெரியல. ஏன் தெரியல? மதரசாவுக்கு நாங்க அவங்கள அனுப்பல. அப்ப எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய சந்ததிகள் இஸ்லாமியர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் மக்தப் மதரசாக்கள் நடப்பது அவசியம், மதரசாக்கள் இருப்பது அவசியம், மதரசாவுக்கு அனுப்புவது அவசியம், மார்க்கத்தினுடைய கல்வி கொடுப்பது அவசியம். கொடுக்கலாம்னு சொன்னா என்ன செய்யும், என்ன ஆகும்? முதலாவது அல்லாஹ் காப்பாற்றணும், அவர்கள் மதம் மாறி விடுவார்கள். ஸ்பெயின்ல அதுதான் பண்ணாங்க. என்ன பண்ணாங்கன்னா, குரானை என்ன செஞ்சாங்க, சுத்தமாக எடுத்துட்டாங்க. அதன் காரணமாக என்ன ஆச்சு சொன்னா, ஸ்பெயின்ல பள்ளிவாசல்கள்லாம் சர்ச்சாக மாறிடுச்சு. அல்லாஹ் காப்பாற்றும். அப்போ எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்க எதை கொடுக்கணுங்க? குரானை கொடுக்கணும், மார்க்கத்தை கொடுக்கணும், இஸ்லாமை கொடுக்கணும். அல்லாஹ் காப்பாற்றணும். ஒரு மாணவர்கிட்ட போய் கேட்டாங்களாம், ஒரு மாணவர்கிட்ட மதீனாவினுடைய அந்த குபா இருக்கும், நப்சல்லாஹுடைய கபருக்கு மேல பச்சை கலர்ல, உங்களுக்கு தெரியும். அதை காட்டி ஒருத்தர் கேட்கிறாரு, ஒரு முஸ்லீம் மாணவர்கிட்ட, பையன்கிட்ட கேட்கிறாரு, அது என்னப்பா அப்படின்னு. அவன் சொல்றான், அது வந்து நப்சல்லாஹுடைய அடக்கம் பட்டிருக்கக்கூடிய மேல இருக்கக்கூடிய கும்பா என்பதாக சொல்றார். அதுக்கு நப்சல்லாஹும் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். காபத்துல்லாவை காட்டி சொன்னார், இது என்னப்பா அப்படின்னு. அவன் சொன்னா, அதுக்குள்ள அல்லாஹ் அடக்கப்பட்டிருக்கிறார், அதுக்குள்ள அல்லாஹ் அடக்கப்பட்டிருக்கிறார். என்ன காரணம்? என்ன காரணம்? அவருக்கு தெரியல. ஏன் தெரியல? நாங்க மார்க்க கல்வி கொடுக்கல. அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்லுக்கும் ராயின் வ குல்லுக்கும் மஸ்ஊலுன் அன் ரஇயத்திஹி. ஒவ்வொரு தகப்பனும் தன்னுடைய பிள்ளைக்கு பொறுப்புதாரிகள். அவர்களை பற்றி உங்களிடத்திலே விசாரணை செய்யப்படும். என்னுடைய மகனுக்கு நான் தீனுடைய கல்வியை கொடுத்தேனா? என்னுடைய மகனுக்கு நான் தீனுடைய கல்வியை கொடுத்தேனா? என்னுடைய குடும்பத்தார்களுக்கு நான் தீனுடைய கல்வியை கொடுத்தேனா? அவர்களை குர்ஆன் ஓத வைத்தேனா? அவர்களுக்கு மார்க்கம் சொல்லி கொடுத்தேனா? அல்லாஹ் கேட்பான். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய செல்வங்கள் அது அமானிதங்கள். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மனைவிமார்கள், மனைவிகள் அவர்கள் அமானிதங்கள். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய குழந்தை செல்வங்கள் அவர்கள் அமானிதங்கள். அவர்களை பற்றி நிச்சயமாக கேள்வி கணக்கு கேட்கப்படும். அதற்கு நாமெல்லாம் பதில் சொல்லியே ஆகணுமே தவிர நம்மால் தப்பிக்க முடியாது. எனவே எங்களுடைய பிள்ளைகளுக்கு நாங்கள் மார்க்கத்தினுடைய கல்வி கொடுக்க வேண்டும். அப்படி கொடுப்போமையானால் அவர்கள் இஸ்லாத்திலேயே நிரந்தரமாக இருப்பார்கள், பெற்றோர்களை மதிப்பார்கள், ஒழுக்கங்களில் சீர்பெறுவார்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கலாம், எத்தனையோ பேர் என்னென்னமோ படிச்சிருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு என்ன இருக்காது? ஒழுக்கம்னாவே என்னன்னு இருக்காது. யார்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியாது, அஜர்த்திட்ட எப்படி பேசணும் தெரியாது, அத்தாட்ட எப்படி பேசணும் தெரியாது, அம்மாட்ட எப்படி பேசணும் தெரியாது, வயதுக்கு மூத்தவர்கள்ட்ட எப்படி பேசணும் தெரியாது, வயசு கீழே இருக்கவங்கள்ட்ட எப்படி பேசணும் தெரியாது, ஆண்கள்கிட்ட எப்படி பேசணும் தெரியாது, பெண்கள்கிட்ட பேசணுமா பேசக்கூடாது அதுவும் தெரியாது, எதுவுமே தெரியாது. நின்று கொண்டு சிறுநீர் கழிப்பார், நின்று கொண்டு சிறுநீர் கழிப்பார். எத்தனையோ நபர்களுக்கு குளிப்பினுடைய கடமை தெரியாது. எப்படிங்க பிள்ளை பெற்றிருப்பாரு, இன்னும் பேர பிள்ளையெல்லாம் எடுத்திருப்பாரு, ஆனா என்ன செய்யாது, குளிப்பினுடைய கடமை எத்தனைங்க அப்படின்னு கேட்டா அவருக்கு தெரியாது. இப்ப இவருடைய தொழுகையினுடைய நிலை என்ன, இவருடைய வாழ்க்கையினுடைய நிலை என்ன, இவருடைய துவாவினுடைய நிலை என்ன? குளிப்பு சரியாக சுத்தமாகணும்னு சொன்னா தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படலன்னு சொன்னா எங்களுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. எங்களுடைய துவாக்கள் ஏற்றுக்கொள்ளப்படலன்னு சொன்னா, யா அல்லாஹ் இந்த அரசை போக்கிரு, யா அல்லாஹ் இந்த வக்ஃபு திருத்த சட்டத்தை போக்கிரு, இந்த மாற்றிரு, இவங்களுக்கு அழிவை கொடு, எல்லாம் கேட்டா என்ன எப்படிங்க அல்லாஹ் கிட்ட போகுமா? அது பாதி வானத்துல தான் நிற்கும். இன்னும் சொல்லப்போனா தலைக்கு மேல உயருமான்னு தெரியாது. என்ன காரணம்? மார்க்கத்தை சரியாக விளங்க வேண்டும். அதற்கு மக்தப் மதரசாக்கள் அவசியம். அதற்கு நாங்கள் எங்களுடைய பிள்ளைகள் குரானை கொடுக்க வேண்டும். நாளைக்கு மறுமையிலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எந்த மனிதன் குரானை மனனம் செய்து அதன்படி உலகத்தில் வாழுகிறானோ அவருடைய பெற்றோர்களுக்கு 2 கிரீடங்கள் அணிவிக்கப்படும், தாய்க்கும் தந்தைக்கும். அவர்கள் கேட்பார்கள், எதற்காக வேண்டி எங்களுக்கு கிரீடம் அணிவிக்கிறாய் என்பதாக அல்லாஹ்விடத்தில் கேட்கும் பொழுது அல்லாஹ் சொல்லுவான், உலகத்தினுடைய மக்கள் எல்லாம் தன்னுடைய பிள்ளைகளை பள்ளிக்கூடத்திற்காக வேண்டியும் தன் உலகத்தினுடைய அற்ப காசுகளை சம்பாதிப்பதற்காக வேண்டியும் அவர்கள் அனுப்பினார்கள். ஆனால் நீங்கள் என்னுடைய கலாமை படிப்பதற்காக வேண்டி அனுப்பினீர்கள். எனவே அதற்காக வேண்டி உங்களுக்கு இந்த கிரீடம் அணிவிக்கப்படுகிறது என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா உலகத்தார்களுக்கு முன்னிலையில் அவர்களை கண்ணியப்படுத்துவான். அப்பேற்பட்ட கல்விதான் குர்ஆனுடைய கல்வி. அதைத்தான் நாங்கள் படிக்க வேண்டும் என்பதாக சொல்கிறோம். வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய சந்ததிகளை மார்க்கம் தெரிந்த சந்ததிகளாக ஆக்குவானாக, மார்க்கத்தை புரிந்து கொண்டு வாழக்கூடிய சந்ததிகளாக ஆக்குவானாக. நம்மளுடைய சந்ததியை வாழையடி வாழையாக இஸ்லாமியர்களாக வாழச் செய்வானாக, இஸ்லாத்தோடு மரணிக்க செய்வானாக. மேலும் என்னென்ன சட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறார்களோ அதை முறியடிக்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவர்களும் தந்தல் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். முன் சுன்னத் தொழாதவங்க.